நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். அம்மா கோயிலுக்கு வந்திருக்கோம். இதோட ரெண்டு மூணு ட்ரிப்பு நாங்கள் வந்திருக்கோம். நல்லா சந்தோஷமாக தான் இங்கேருந்து நாங்களும் போயிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பேருக்கிட்ட நாங்கள் வந்திருக்கோம் மதுரையிலேருந்து. அம்மாவுக்கு சித்திரை ஒன்றாந்தேதி பிறந்த நாள் கொண்டாட நாங்கள் எல்லாரும் முடிவு எடுத்திருக்கோம். வாங்க எல்லாரும் அனைவரும் வாங்க, சேர்ந்து கொண்டாடலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜேஷ்குமார், என் மனைவி பேர் சர்மி. நான் கடமலை மயிலை ஒன்றியம் செங்குளம் கிராமத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு ஒரு வருஷமாக குழந்தை இல்லை. நாங்கள் ஆஸ்பத்திரி நிறைய இடக்க போயிட்டு வந்துட்டோம். அப்புறம் ஒரு ஆள் சொல்லி நாங்கள் இது மாதிரி பிசிபுரத்தில் நாகம்மா கோயில் இருக்குன்றாங்க. நாங்கள் ஒரு மனசோடு வந்தோம். ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துட்டோம். நான் கோயிலுக்கு தானே போயிட்டு வருவோம், போய் அங்கேயும் போயிட்டு இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வந்தோம். அதை வெட்டியாக நாங்கள் ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மாட்ட போய் பேசினோம். அவங்க நடந்து சொன்னாங்க, இது மாதிரி எனக்கு வந்து மூணு வாட்டி தங்கி தங்கி போயிருந்துச்சு குழந்த, நிற்கலை. நான் இல்லை ஒரு மன இதிலோட தான் வந்த கோயிலுக்கு. அம்மாட்ட இந்த மாதிரி வேண்ட வெட்டி அவங்க சொன்னாங்க, ரெண்டு வட்டம் நிற்கும், நீ நம்பிக்கையாக போயிட்டு வாங்க, பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு இப்போ கோயிலுக்கு வந்துட்டு போங்க இடைக்கு இடைக்குனாங்க. நாங்கள் அது மாதிரி வந்தோம். வர வெட்டி இப்போ குழந்தை எங்களுக்கு பிறந்துருச்சு. அது மாதிரி நாங்கள் வந்து செய்ய வேண்டிய காணிக்கை வந்து அம்மாவுக்கு செய்ய வந்திருக்கோம். இப்போ நாங்கள் எங்கள் குடும்பத்தோட, என் தங்கச்சி, என் தங்கச்சி பிள்ளைங்க, நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம் குடும்பத்தோட. இப்போ பாப்பாவுக்கு பேர் வைக்கிறத அம்மா மூலியமாக பேர் வச்சுட்டு காணிக்கை செலுத்த போகிறோம். நன்றி.
என் பேர் சர்மி, எங்கள் ஊர் கடமலைக்குண்டு. இப்போ எங்கள் குடும்பத்தோடு வந்து நாங்கள் இங்கே பேர் பாப்பாவுக்கு பேர் வச்சுட்டு காணிக்கை செலுத்த வந்திருக்கோம். நாங்கள் வேணுன மாதிரி இங்கே வந்தோம். அதே மாதிரி குழந்த பிறந்துச்சு. இப்போ பேர் வைக்க போகிறோம் அம்மாக்கிட்ட.
அம்மா.
இப்போ காணிக்கையும் செலுத்த போகிறோம். எங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கோம்.
பையனாம்மா? பொண்ணா? தலை பொண்ணா? அவங்க அம்மா யாருங்க? ஆ, பேர் வைக்கலையா நீங்கள்? அம்மாட்ட போட்டு கொடுத்தியாடா?
ர ந ர ந ர நு ரே रे नजरिया लागे नहीं कहीं ओ नजरिया लागे नहीं कहीं और। नजरिया नजरिया लागे नहीं कहीं और। लागे नहीं कहीं और। नजरिया लागे नहीं कहीं और। ओ नजरिया लागे नहीं कहीं और। नजरिया लागे नहीं कहीं और। लागे नहीं कहीं और। लागे नहीं कहीं और। ओ।
மஞ்சள் நல்லா பூசுமா. குங்குமம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியா? ஆ. அம்மாவுக்கு ஒரு பாட்டு பாடுமா. சாங்கா பாட சொன்னேன், பக்தியில் பாட சொன்னால் சாங் பாடுறேன்னு இருக்க. ஆ, நல்லா தாம்மா இருக்கு. இங்கிட்ட என்ன சத்தம் கேட்குது? என்னம்மா?
குடம்.
குடமா?
இதுக்கு பேரு குடம், இதுக்கு பேரு செம்பு.
ஆ ஆ என்னம்மா சீதன கணக்கா தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ் இது எவ்வளோ முக்கியமான விஷயம் தெரியுமாண்ணா? இது சாதாரண குடம், சாதாரண செம்பு இல்லை.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வாராயி அம்மாவுக்காக அவங்க வந்து முஸ்லீம்காரவங்க.
ம். என்ன உன் மூஞ்சி சும்மாவே தெரிய மாட்டேது, இப்போ அதை விட தெரிய மாட்டேது.
தெரியாது, எப்படி தெரியும்?
ஆ ஆ.
அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு முஸ்லீம்காரவங்க வந்து வாராயி அம்மாவுக்காக வந்து இந்த குடமும் இந்த செம்பும் வந்து இந்த அம்மியில் அரைச்சி மஞ்சள் தடவுறதுக்கும் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க.
ம்.
ஏன் அவங்கள காமிக்கலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அம்மாவுக்கு செய்கிற எந்த விஷயம் வந்து நான் தான் நாங்கள் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்றது கூட தெரியக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதாவது சொல்லுவாங்களே, ஒரு கையில் கொடுக்குறது வந்து இன்னொருத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த இது மாதிரி அவங்க வந்து யா இது வந்து தெரியக்கூடாது, பொதுவாக வந்து அம்மாவுக்கு படைச்சிருக்கோம் அப்படின்னு மட்டும் சொ கொடுத்துருங்கன்னு வந்து கொடுத்துட்டு யார் யாருன்னே தெரியாமல் போய் அம்மா கிட்ட உட்காந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு முஸ்லீம்காரவங்க நான் இவ்வளோ தூரம் வந்து இம்பார்ட்டன்ட் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அது நல்ல விஷயம் தானேண்ணா. அதனால தான் அவங்க கொடுத்ததை வந்து மக்களுக்கு வந்து கொடுத்து தண்ணி மோந்து எல்லாரும் அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்காக கொடுக்க வந்திருக்கோம்.
ம். வராகியோட அவ்வளோ தீவிரமான பக்தர்.
அவ்வளோ தீவிர பக்தி அவங்க.
ம்.
அதே ஒரு விஷயம்.
பார்த்தியா, உணர்ந்துட்டு போயிருக்காங்க.
ஆமாம். ம் கரெக்டாக பாருங்க, எவ்வளோ அழகா செம்பு, இந்த த இதை அதாவது இதை மூடி வைக்கிறதுக்கான த தட்டு, அப்புறம் இன்னொரு தட்டு,
அதாவது இங்கே வந்து ம். மூடி வைக்கிறதுக்கு இல்லைம்மா, மஞ்சள் வந்து அரைச்சி அதில் வைக்கிறதுக்கு.
அதுக்கு இன்னொரு தட்டு, ஒரு தட்டு வந்து ம் மஞ்சள் அரைச்சி வைக்கிறதுக்கு ஒரு தட்டு, அதனால அதுக்கு ஒரு தட்டு, க கற்பூரம் காமிக்கிறதுக்காக ஒரு தட்டு அது.
ஓஹோ. ஆ, அதுக்கு தான் சேர்த்து வாங்கியிருக்காங்க. ம். ம்.
அதனால எடுத்துட்டு வந்திருக்காங்க. நாலு அம்மி இருக்குன்னு சொல்லிட்டு நாலு தட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. யாருக்கும் சண்டை போடாம அரைச்சு மஞ்சள் வச்சுக்கோங்க அப்படின்றதுக்காக கொண்டு வந்திருக்காங்க.
ம். ஆ, நல்ல விஷயமா இருக்கே.
ஆமா
நல்ல விஷயத்தை நாகபுரம் உறவுகள் சார்பாக நம்மளும் வாழ்த்துவோம், பாராட்டுவோம்.
ஆமா, இன்னைக்கு நாங்க ஆமா, அவங்களோட பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லி, ஆமா, அவங்களோட பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நாங்களும் சேர்ந்து அம்மா கிட்ட வேண்டிக்கிறோம்.
என்ன பழனிம்மா? ரொம்ப நன்றி சொல்கிற. அடாடாடாடா. ஆ ஆ ஆ.
ம்.
நீங்கள் வேண்டிக்கிட்டாலே கண்டிப்பாக நடக்கும். மணி அடிக்குது பார்த்தீங்களா?
ஆமா, கண்டிப்பா. ஆ, பாத்தீங்களா?
ஆ.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கோயிலுக்கு வந்து போகிறது வந்து. எங்களுக்கும் ஒரு மன திருப்தியாக இருக்குது வந்து போகிறதுக்கு, இந்த கோயிலுக்கு வந்து போனது வந்து.
வணக்கம், நான் மதுரையிலேருந்து வர்றேன். மதுரை கோரிப்பாளையத்துலேருந்து வர்றேன். நான் இந்த இடத்துக்கு மூணாவது ட்ரிப்பு வர்றேன் இந்த கோயிலுக்கு. நான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு வரையிலேயே எனக்கு வெற்றி தான். கடைசியில் நான் மன கஷ்டத்தோடு தான் நான் இங்கே வந்தது. வரையில எனக்கு ஒரு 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 லட்ச ரூபா அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டது. ரொம்ப கஷ்டப்பட்டு நான் எங்கிட்டு போனாலும் என்னால் புரட்ட முடியலை. ரொம்ப சிரமத்தில் தான் நான் இங்கே வந்தேன். சாமியை கும்பிட்டுட்டு போனேன். ஒரு நாள் நைட்டு தூங்கி எந்திரிச்சிருக்கேன். மறுநாள் காலையில் எனக்கு வீடு தேடி ஒரு அம்மா வர்றாங்க. அம்மானா எங்களுக்கு ஃப்ரெண்டு மாரி தான் அவங்க.
வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குது, நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி பத்து ரூபா கூட யார்கிட்டையும் பெரட்ட முடியாத சூழ்நிலையில் இன்றைக்கி வீடு தேடி ஒரு லட்ச ரூபா வருதுன்னா வட்டிக்கு தான் இருந்தாலும் ஒரு நம்பிக்கையை நம்ம மேலே நம்பிக்கையாக கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி வாங்கி அந்த பிரச்சனையை எனக்கு இக்கட்டான சூழ்நிலையில் அந்த பணத்தை வாங்கி நான் அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டேன். முடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த அம்மா மேலே ஒரு நம்பிக்கை வந்து நான் அடுத்தடுத்து வர ஆரம்பித்தேன்.
Re no re na re na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da na na da na dim da na da dim da na da na da di ya na di ya na da na na da na dim da na da dim da na na da na da di ya na di ya na da na na da dim da na na da na da di ya na da na da na da na dim dum da na da dim da na na dim dum da na ah dim dum da na da dim da na dim dum சரி க ம ம க ரி க ம ப த நி ச நி த நி த நி த ச நி த நி ச ரி க ரி ச நி ர ச நி த நி.